துர்கா, ஏய் துர்கா, துர்கா என்னாச்சு?
சின்னையா, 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 கமலி, கீதா, நான் சொன்னல என் சின்னையா வந்து காப்பாத்துவாருன்னு.
ஏய் துர்கா, ஐயோ துர்கா,
சின்னையா,
துர்கா, துர்கா, ஏய் துர்கா என்னாச்சு?
அக்கா, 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 எந்திரிங்க.
துர்கா ஒண்ணு இல்ல, பயப்படாத, நம்ம ஹாஸ்பிடல் போலாம்.
அக்கா, அக்கா, என்னாச்சுக்கா?
ஒண்ணு இல்ல, உனக்கு ஒண்ணும் ஆகாது, எந்திரி துர்கா, உனக்கு ஒண்ணு இல்ல துர்கா.
எந்திரிங்கக்கா. அக்கா,
அசோக், ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்க.
துர்கா, துர்கா என்ன பாரு துர்கா, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நம்ம ஹாஸ்பிடல் போலாம்.
கான்ஸ்டபிள் ஹெல்ப் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
கவலைப்படாதீங்க, உங்க வீட்டுக்கு போயிடலாம். இன்ஸ்பெக்டர், என்ன பாக்குறீங்க?
மேடம் இதோ வந்துட்டேன்.
பொண்ணுங்களை சேஃபா கூட்டிட்டு போங்க.
வாங்க வாங்க, வண்டியில இருங்க, வண்டியில இருங்க, போங்க போங்க, சீக்கிரம்.
போங்க, சீக்கிரம் போங்க. என்னங்கடா பொண்ணுங்கடா உங்களுக்கு கிள்ளுக்கீரையா போச்சா? விட மாட்டேன்டா.
ஓடு ஓடு, பின்னாடி வர. அப்படியே அப்படியே லெப்ட்ல போ.
ஜெய வீர ஜெய துர்க்கையே, காமாட்சி மீனாட்சி மகமாயியே, அங்காளி செங்காளி அங்காரியே, தூண்டாமணி விளக்கில் கனகோபம் காட்டுகிற சண்டி சாமுண்டி பகவதி தாயே, கருணாகவள்ளியே சிவநாக செல்வியே, அறமலர் நாயகி அதர்வணக்காளியே, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி, மாங்கல்யவரம் தரும் மாதேஸ்வரி.
ஓம்காரமழையோடு ஓயாமல் நீராடும் ஓம் சக்தி திரிசூலியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மாயமே விளையாட மாங்கல்யம் சதிராட கண்டாயோ சிவசக்தியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
மௌனத்தில் சூலம் மயக்கத்தில் நாகம் என் பாடல் கேட்கின்றதே. தாயே உன் பாதம் கற்பூர தீபம் என் தாலி பலம் கேட்கின்றதே. நீதியின் கண்ணை திற என் மஞ்சளின் மன்னன் வர குற்றத்தின் கூற்றம் உடை என் குலம் வாழ நீயே துணை. ஓம்காரமழையோடு ஓயாமல் நீராடும் ஓம் சக்தி திரிசூலியே.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
விடையேறும் சிவனாரின் இடபாகம் குடியேறி உலகத்தை காத்தாயம்மா. கலிகாலம் பெண்ணிற்கு அழகான மஞ்சள் பூசீதனமாய் தந்தாயம்மா. நான் கூட உன் பிள்ளை அறிவாயடி, ஏன் இந்த பழிபாவம் அறியேனடி. சொல்லென்று சொல், சில்லென்று சொல், அருள்வாக்கினை உன் திருவாக்கினை நில்லென்று சொல்.
Help help help.
பாத்து சீக்கிரம். துர்கா, துர்கா, உனக்கு ஒண்ணும் ஆகாது, நான் இருக்கேன், என்ன பாரு.
சார், நீங்க கொஞ்சம் பதட்டப்படாம இருங்க.
என்னாச்சு தெரியல, பாருங்க என்னன்னு. துர்கா, துர்கா, துர்கா. துர்காவுக்கு மட்டும் ஏன் எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கு? முதல்ல கண்ணு போச்சு, இப்ப உயிரே போற நிலைமையில உள்ள போராடிட்டு இருக்கா. கடவுளே, பாவம் துர்கா, ரொம்ப நல்லவ. துர்காவுக்கு எதுவும் ஆயிடாம நீதான் காப்பாத்தணும்.
கௌரிமா, நீங்க விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க. இந்த மோராவது கொஞ்சம் குடிங்கம்மா.
ம்.
இந்தாங்க அண்ணே.
சரிங்கம்மா, இதை போய் நான் வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
ம்.
அம்மா,
இந்த ஏழு நாட்கள்ல நீ செஞ்ச உற்சவத்தவத்தை பார்த்து நானே உன்னை வியந்து பாக்குறேன் கௌரி. இந்த வயசுல இவ்வளவு பக்குவமான குணத்தை பாக்குறப்போ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த ஏழு நாள் பூஜைய எந்த குறையுமே இல்லாம நீ ரொம்ப சிறப்பா பண்ணி முடிச்சிட்ட. நீ எதுக்காக என்ன நடக்கணுங்கிறதுக்காக இந்த பூஜைய பண்ணியோ அதுக்கான நோக்கம் நிறைவேறிடுச்சு. நீ நினைக்கிறது நடக்க போகுது கௌரி.
என்ன சொல்றீங்க வேதவல்லி அம்மா? அப்ப என் துர்காவுக்கு கண் பார்வை கிடைச்சிருமா?
இனி நீ கலங்கவே வேண்டாம். உன்னோட துர்காவுக்கு கண் பார்வை திரும்பவும் வந்துடும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னு ஆத்தா அருள்வாக்கு கொடுத்துட்டா. அந்த அருள்வாக்கு என்னன்னு நான் உனக்கு சொல்றேன். அதையும் இதே மாதிரி நீ செஞ்சு முடிக்கிறப்ப நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
சொல்லுங்கம்மா, கண்டிப்பா நான் செஞ்சிடுறேன். நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கம்மா.
நீ வீரபாண்டி அம்மன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஆயிரம் கண்ணுடையாள் கௌரி அம்மனுக்கு கண்மலர சாத்துனா கண்டிப்பா துர்காவுக்கு கண் பார்வை திரும்பவும் வரும்.
வீரபாண்டி அம்மன் கோவில தானம்மா சொல்றீங்க?
ஆமா, நீ அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த வீரபாண்டி அம்மன் ஆயிரம் கண்ணுடையாள் பெருமைய பத்தி முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும் கௌரி. மதுரையை தலைநகரமா கொண்ட பாண்டிய நாட்டு மன்னனான வீரபாண்டியன் தன்னுடைய கஷ்ட காலத்துல ரெண்டு கண்களையும் இழந்து கண் பார்வை வேண்டி பல கோயில்களுக்கெல்லாம் போனாரு. ஒரு நாள் அவரோட கனவுல சிவபெருமான் தோன்றி வீரபாண்டியில தவம் இருக்கிற கௌரி அம்மனை வணங்கி அதுக்கப்புறம் கண்ணீஸ்வரன் கோவிலுக்கு போய் நீ வழிபட்டன்னா உன்னோட கண் பார்வை திரும்ப கிடைக்கும்னு சொல்லியிருந்தாரு. ஈசன் சொன்ன வார்த்தைய மீறாம அந்த மன்னனும் தெற்கு பகுதிக்கு போய் கௌரி அம்மனை வணங்க அப்ப அவர் இழந்து போன கண் பார்வை அவருக்கு திரும்ப கிடைச்சது.
மறுபடியும் அவர் அங்கிருந்து புறப்பட்டு கண்ணீஸ்வரனை வணங்க அவரோட இன்னொரு கண் பார்வையும் கிடைச்சது. அதுக்கப்புறம் கண்ணீஸ்வரனுக்கு ஒரு கோவிலும் கௌரி அம்மனுக்கு ஒரு கோவிலும் அமைச்சு வழிபாடு செஞ்சாரு. சித்திர மாசம் அங்க இருக்கக்கூடிய கண்ணீஸ்வரனுக்கும் வீரபாண்டி அம்மனுக்கும் அன்ன வாகனம், சிம்ம வாகனம், காமதேனு வாகனம், கருட வாகனம், குதிரை வாகனம்னு எல்லாத்துலயும் அந்த அம்மன் காட்சி கொடுப்பா. அந்த தரிசனத்தை பார்த்து முடிச்சிட்டு பயபக்தியா வேண்டிக்கிட்டு கடைசியா அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லாக்குல அவ காட்சி கொடுக்கறத போய் நீ வணங்கி ரெண்டு கண்மலரையும் சாத்துனன்னா துர்காவுக்கு கண் பார்வை திரும்பவும் கிடைச்சிடும்.
ரொம்ப நன்றிம்மா. கண்டிப்பா நீங்க சொன்னதை நான் செஞ்சிடுறேன். இது எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என் துர்காவுக்கு மறுபடியும் கண் பார்வை வந்துரும்லம்மா?
நீ எதுக்காக இந்த உற்சவ தவத்தை செஞ்சியோ அது கண்டிப்பா பலிக்க போகுது. நீ எப்படி இந்த விரதத்தை சீரும் சிறப்புமா செஞ்சு முடிச்சியோ அதே மாதிரி எத்தனை தடங்கள் வந்தாலும் அந்த தடைய மீறி அந்த ஆயிரம் கண்ணுடையாளுக்கு நீ கண்மலர சாத்தியே ஆகணும். இந்த கண்மலரை நீ சாத்துறப்போ துர்காவுக்கு பழைய மாதிரி கண் பார்வை திரும்பவும் வந்துரும். இது அந்த அம்மனோட அருள்வாக்கு.
கண்டிப்பா நான் பண்றேம்மா. என் துர்காவை நான் பழையபடி பார்ப்பேன். அம்மா, நீங்க செஞ்ச இந்த உதவிய வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன். வாழ்க்கை முழுக்க நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேம்மா.
கௌரி, வர்ற வெள்ளிக்கிழமை இந்த கண்மலர அந்த ஆயிரம் கண்ணுடையாள் அம்மனுக்கு கொண்டு போய் சாத்தணும். அப்படி சாத்தும் போது துர்காவுக்கு நல்லது நடக்கும்.
சரிங்கம்மா, நான் செஞ்சிடுறேன்.
சரி, நான் வரேன்.
சரிங்கம்மா.
Nurse, attender கூப்பிடுங்க.
Doctor, Okay doctor. Sir, doctor உங்களை கூப்பிடுறாங்க.
Sister, ஆ
ம்.
துர்கா, துர்கா, என்னாச்சு டாக்டர்? மயக்கத்துல இருந்து நார்மல் ஆயிட்டாளா? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே, கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
சார் கொஞ்சம் வாங்க, பதட்டப்படாதீங்க, வாங்க.
சொல்லுங்க, என்ன ஆச்சு
சார், உங்கள் ஒய்ஃப் துர்காவோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப ப்ளீட் ஆகிருக்கு. பிளட்டு ரொம்ப போனதுனால நரம்பு மண்டலம்லாம் பாதிச்சிருக்கு. ரொம்ப கோமா ஸ்டேஜுக்கு போக வேண்டியது. பை காட்ஸ் கிஃப்ட் அந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சிருக்காங்க. பட் ரொம்ப பிளட்டு போனதுனால கண்ணுக்கு போகிற நரம்பு ரொம்ப மோசமாக பாதிச்சிருக்கு.
டாக்டர்?
இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு கண் பார்வை மறுபடியும் வருமானது ரொம்ப கஷ்டம் சார்.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? வேற ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் எதுவுமே இல்லையா? பாவம் டாக்டர், என் வைஃப் துர்கா, அவளோட உயிரை பத்தி யோசிக்காம ஒவ்வொரு தடவையும் மத்தவங்க உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக தியாகம் பண்ணவ. ப்ளீஸ் டாக்டர், அவளை காப்பாத்த வேற வழி எதுவா இருந்தாலும் சொல்லுங்க ப்ளீஸ்.
அதுக்கு ஒரு வழி இருக்குது சார்,
என்ன டாக்டர் சொல்லுங்க.
பட்டு ரொம்ப ரிஸ்க்கு. இமீடியட்டாக இவங்களுக்கு ஒரு சர்ஜரி பண்ணணும். அந்த சர்ஜரி பண்ணி முடித்தா மட்டும்தான் ஃப்யூச்சரில் இவங்களுக்கு கண் பார்வை வர்றதுக்கு அட்லீஸ்ட் ட்ரையாவது பண்ணலாம்.
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் துர்காவை சரி பண்ணுங்க. எப்படியாவது மறுபடியும் அவளுக்கு கண் பார்வை கொண்டு வரணும். Please doctor.
Sir, இது செலவு பற்றின விஷயம் இல்லை சார், ஸ்பெஷலிஸ்ட்டை பற்றின விஷயம். இவங்க உடம்புல அடிபட்ட காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி அப்படியே டைரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ரொம்ப சென்சிட்டிவாக, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். நெக்ஸ்ட் வீக்கு லண்டன்லேருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. நான் வேணா உங்களுக்காக அவர் வர்றதுக்கு முன்னாடியே உங்கள் ஒய்ஃபோட ப்ராப்ளத்தை சொல்லி அப்பாயின்மெண்ட் வேணால் கேட்டு பார்க்குறேன். அவர் இங்கே வர்றப்ப அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுன்னா உங்கள் ஒய்ஃபோட சர்ஜரியை இமீடியட்டாக அரேஞ்ச் பண்ணிடலாம். அது உங்களுக்கு ஓகே தானே?
என்ன சார் யோசிக்கிறீங்க? நீங்கள் வேணால் உங்கள் ஃபேமிலியை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்றதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஐயோ டாக்டர், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு என்னோட துர்கா பழைய மாதிரி திரும்ப வரணும். அதுக்காக என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்றேன். என் துர்கா விஷயத்துல எந்த முடிவா இருந்தாலும் நான் மட்டும் எடுத்தாலே போதும். ப்ளீஸ் டாக்டர், நீங்க அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிடுங்க. அவர் எப்ப சொல்றாரோ அப்ப இமீடியட்டா துர்காவுக்கு சர்ஜரி பண்ணிடலாம்.
ஓகே சார், அப்போது வர்ற ஸ்பெஷலிஸ்ட் ஓகே சொல்லிட்டாருன்னா வர்ற வெள்ளிக்கிழமை இந்த சர்ஜரியை பண்ணிடலாம். ஸோ நீங்களும் மென்டலியாக கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க.
ஆ, thanks doctor, thanks.
Okay, best of luck.
உங்க எல்லாரையும் இப்ப அவசர அவசரமா இங்க வர சொன்னதுக்கு முதல்ல நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உங்களை இவ்ளோ அவசரமா கூப்பிடுறேன்னா அப்ப விஷயம் எவ்வளவு சீரியஸ் ஆனதுன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
மேடம், நீங்களே கூப்பிட்டுருக்கீங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு எங்களுக்கு தெரியும். என்னன்னு சொல்லுங்க.
இப்ப சென்னையில நாளுக்கு நாள் கிரைம் ரேட் அதிகமாயிட்டே இருக்கு. அதுல இப்ப சமீபத்துல ஒரு புது கேங் இறங்கி இருக்காங்க. இவங்களோட மெயின் டார்கெட் டீனேஜ் பொண்ணுங்க தான். அதுலயும் குறிப்பா சிங்கிள் பேரண்டோட வளர்ற டீனேஜ் பொண்ணுங்க, அப்பா அம்மா கூட இல்லாத பொண்ணுங்க, கல்யாணம் ஆகி சின்ன வயசுலயே புருஷனை இழந்த பொண்ணுங்க, மொத்தத்துல பாதுகாப்பே இல்லாத பொண்ணுங்களா பார்த்து அவங்க கடத்திட்டு இருக்காங்க.
என்ன மேடம் சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அவங்க ஏன் இது வரைக்கும் மாட்டலன்னா, அவங்க முதல்ல டெய்லியும் பெண்களை கடத்துறது கிடையாது. வருஷத்துல மூணு மாசம் மட்டும்தான் இந்த கேங் ஆக்டிவா இருக்கும். அந்த மூணு மாசத்துலயும் சென்னையில இருக்கிற பல ஏரியாவில இருக்கிற பெண்களை கடத்திட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஒன்பது மாசமும் மக்களோட மக்களா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடத்தின பொண்ணுங்களை அவங்க என்ன பண்றாங்க?
கடத்தப்பட்ட பெண்கள் எல்லாரையும் வேற ஒரு நாட்டுக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இந்த கும்பல் லோக்கல்ல மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய நெட்வொர்க் வச்சு ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
மேடம், அவங்கள நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இப்ப சமீபத்துல சென்னையில அடையார்ல ஒரு பொண்ணும் பெசன்ட் நகர் ஏரியால ஒரு பொண்ணும் காணாம போன கேஸ நாங்க ஃபாலோ பண்றப்போ இவங்களை கண்டுபிடிச்சு நாங்க கையும் களவுமா பிடிச்சிருக்கோம். ஆனா எங்க கிட்ட மாட்டினது எல்லாமே வெறும் அடியாட்கள் மட்டும்தான். மெயினான கேங் லீடர் இன்னும் மாட்டல. இப்ப மாட்டின ஆள்கிட்ட நாங்க தீவிரமா விசாரணை செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா அவங்களையும் சீக்கிரமா பிடிச்சிருவோம். நான் இந்த விஷயத்த சொல்றதுக்காக மட்டும் உங்களை இங்க கூப்பிடல. நான் இந்த கேஸால தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் அத உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன்.
நீங்க பிரஸ் கிட்ட சொல்ற அளவுக்கு முக்கியமான விஷயமா?
கண்டிப்பாங்க, ஒவ்வொரு பெண் குழந்தையும் இருக்கிற வீட்டுல தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இந்த கேஸ்ல பொண்ணுங்களை கடத்தினதா நான் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட விசாரிச்சப்போ அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் தனிமையாவே இருந்திருக்காங்க. அதனால அந்த பொண்ணுங்க வாழ்க்கையில விரக்தியாகி அவங்களா தனியா ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வாழ்ற வாழ்க்கையில அவங்களுக்கான ஆறுதல் அவங்க மட்டும்தான். இந்த உலகத்துல அவங்க மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த கேங்கும் அந்த மாதிரி பொண்ணுங்களா பார்த்து தான் ஃபாலோ பண்ணி ஈஸியா தூக்கிடுறாங்க. இப்ப நான் பொதுமக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். பொண்ணுங்க இருக்கிற வீட்ல எல்லாரும் முதல்ல அந்த பொண்ணுங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எது நடந்தாலும் நான் இருக்கேன்னு அந்த பொண்ணுகிட்ட ஆறுதலா நாலு வார்த்தை பேசுங்க. அவங்களுக்கு முழு பாதுகாப்பா இருங்க. ஏன்னா பெண்களை பாதுகாக்கிறது நம்ம நாட்டோட கடமை.
மேடம், இப்ப புடிச்சிருக்கிற அடையாளங்களை என்ன செய்ய போறீங்க?
சட்டம் தன் கடமையை செய்யும்.